ஆங்கில மொழியில் கே, ஜி, ஹெச் இவை மூணுக்கும் தனித்தனி ஒலிகள் அல்லது ஒலியன்கள் இல்லைன்னா அப்படி வச்சுக்கலாம், ஒலியன்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனால் இந்த மூணுக்கும் தமிழில் ஒரே ஒரு ஒலி தான். இப்போ உதாரணமாக இப்போ கிங் அப்படிங்கிறதுக்கு வந்து கே சவுண்டு இருக்குது, அது ஒரு காடு அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு ஜி சவுண்ட் இருக்குது, ஹாட் அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஹெச் சவுண்ட் இருக்குது. இந்த மூணுக்கும் நம்ம காங்கிற ஒரே ஒரு ஒலியன் மட்டுமே வச்சு தான் நம்ம பண்ணுறோம். என்ன வேறுபாடுன்னா, இப்போ கப்பல் அப்படின்னா அந்த கே சவுண்டு வருது, கந்தகம், இப்போ கந்தகம் அப்படின்னா கா சவுண்டு வருது. அடுத்து வந்து பகல், பகல் அப்படின்னா ஹா சவுண்டு வருது. அப்போது வரி வடிவம் ஒன்று தான், கா, க, ஹ இந்த மூணுக்கும் நமக்கு ஒரே ஒரு ஒலியன் தான். ஆனால் ஆங்கில மொழியில் மூணுக்கும் தனித்தனி ஒலியன்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.